வணக்கம். பிஆர்டி தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் மாவட்ட தக தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் ஆர் செல்வராஜ் அவர்களின் இல்ல திருமண விழா சிறப்பான முறையில் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் நல் ஆசிகளோடு ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவருடைய நல் வாழ்த்துக்களோடு திருமண வரவேற்பு விழா நடைபெற்றது. மணமக்கள் ஜி பரத், ஆர் பிரியங்கா இவர்களின் பதினைந்தாம் தேதி பதினைஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை நடைபெறவுள்ள திருமணத்திற்கு பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை திருமண வரவேற்பு விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட நண்பர்கள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த மாவட்டம் முழுவதிலிருந்தும் பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். அனைவரையும் சிறப்பான முறையில் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் ஆர் செல்வராஜ் அவர்கள் சிறப்பாக வரவேற்று அவர்களுக்கு சிறப்பு செய்து பின்பு அனைவருக்கும் அறுசுவை விருந்து வழங்கி மகிழ்ந்தார். செய்திக்காக ஈஸ்வரன்.
Why did it float so far? Why did it miss Watson? And then
Seen it done like this before.
I think he's enjoyed a big Australia Day.